Praise the Lord. கர்த்தருடைய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்று நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம், அழிந்து போகாமல் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். இன்று நம்முடைய வாழ்க்கையில நம்ம நிறைய பிரச்சனைகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனா தேவ ஆவியானவர் நம்மளை நம் அழிந்து போகாதபடி நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறாராம். ஒரு வேத வாக்கியத்தை நான் உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறேன். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவன் பூமியை உருவாக்கினதற்கு ஒரு லட்சியம் உண்டு தேவனுக்கு. அந்த லட்சியத்திற்காக நம்மை இந்த பூமியில் நம்மை போல அநேகரை கர்த்தர் சிருஷ்டித்து, தேவன் மனி மனிதனை சிருஷ்டித்து இந்த உலகத்தில் வாழ்வதற்காக இந்த பூமியை ஆண்டவர் சிருஷ்டித்தார். ஆனால் ஒரு தூதன் விழுந்தது நிமித்தமாக இந்த பூமி பாழடைந்தது என்று வேதத்தில் நமக்கு பார்க்க முடியும். பாழடைந்ததினால் இந்த பூமியில் இருள் இருந்தது என்று வேதத்தில் நாம் பார்க்க முடிகிறது. ஆனா அந்த இருள் இந்த பூமியை நாசமடைய செய்வதற்கு முன்பாக, அழித்து போடும்படி போடுவதற்கு முன்பாக தேவ ஆவியானவர் அதன் மீதே அசைவாடி கொண்டிருந்தார் என்று வேதம் சொல்கிறது. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எல்லாருமே தேவனுடைய திட்டத்தின் அந்த திட்டத்தில் உடையவர்கள் தான் நாம் எல்லாருமே. ஆனா நாம் திட்டத்தில் நாம் நிறைவேறாமல் அழிந்து போகும்படி இருள் நமக்கு எதிராய் நிற்கிற பொழுதும் ஆண்டவர் சொல்கிறார், இருள் உன்னை ஒரு நாள் உன்னை அழித்து போடாது, ஆவியானவர் அதன் மீது அசைவாடி கொண்டிருக்கிறார். எதுக்கு அசைவாடி கொண்டிருக்கிறார் என்றா, நாம் அழிந்து போகாமல் இருக்கும்படி, நாம் இதோடு கூடி இந்த இந்த இருளோடு சேர்ந்து போகாதபடி ஆவியானவர் நம் மீது அசைவாடி கொண்டிருக்கிறாராம். இன்னைக்கு நீங்க பாருங்க, யாராவது ஒரு ஆள் உங்களை பார்த்து சொல்லலாம், நீ அழிஞ்சிருவேன்னு. யாராவது ஒரு ஆள் சொல்லலாம், நீ கெட்டு போயிருவேன்னு. வா உங்களை பார்த்து அநேகர் சொல்லலாம், நீ எதுக்கும் உதவ மாட்டே அப்படி சொல்லலாம், இதோட உன் வாழ்க்கை முடிஞ்சது அப்படி சொல்லலாம். ஆனா உங்களை உருவாக்கின கர்த்தர் சொல்கிறார், உங்கள் மீது நீங்கள் அழிந்து போகாதபடி ஆவியானவர் அசைவாடி கொண்டே இருக்கிறாராம். ஆமென். இன்னைக்கு தேவன் உங்களை பார்த்து பேசுகிற காரியம், சொல்லுகிற காரியம், நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய அன்பில் இணைந்திருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பாருங்க, இருள் பற்றி கொள்ளாதபடி, நம்மை அழித்து போடாதபடி அவருடைய அந்த ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறாராம். எவ்வளவு மகிமையாக நம்ம வைத்திருக்கிறாரு பாருங்க. ஆனா நாம தான் கவலைப்பட்டு கொண்டு யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா, யாராவது எனக்கு எதிராக பேசிட்டாங்கன்னா மன கஷ்டத்தோடு நம்ம இருக்கிறோம், பாரத்தோடு நம்ம இருக்கிறோம், கவலையோடு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய கவலைகள் எல்லாம் மாற்றி வைத்திரு, காரணம், என்னுடைய பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் நான் வைத்திருக்கிறேன். நீ ஒரு நாளும் அழிந்து போகாதபடிக்கு, நீ உன் வாழ்க்கையில் உன்னுடைய லட்சியத்துக்கு எத்-, எத்தும்படிக்கு அவர் உன்மேல் அசைவாடி கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. இந்த வார்த்தையை நீங்க வாசிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியணும், ஆண்டவர் உண்டாக்கின பூமியை அழித்து போட இருளுக்கு கூடாமல் போயிற்று. காரணம், பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தாராம். ஆம் தேவனுடைய பிள்ளைகளை, தேவன் நம்மளை படைத்ததின் லட்சியத்தை நிறைவேற்ற, ஆமென், இருளுக்கு ஒரு காலமும் நம்மளை அழித்து போட முடியாது. ஆவியானவர் நம்மை வழிநடத்தி செல்வார். ஆவியானவருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆவியானவர் நம்மளை பயன்படுத்தும்படி அவருக்காக நம்மை விட்டு கொடுப்போமா? ஆவியானவர் நம்மளை எல்லா காலங்களிலும் அந்த லட்சியத்தை நிறைவேற்றும்படி அவர் நமக்கு துணை செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபியுங்கள். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்யட்டும். எங்க நல்ல ஆண்டவரே, நீர் படைத்த பூமியை அழித்து போட பிசாசானவன் அதனுடைய கெணிகளை ஒருக்கின பொழுதும் அதன் மீதான தேவாவியானவர் அசைவாடி கொண்டிருந்தது போல எங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் வந்து எங்களை வெறுமையாக்கும்படி, எங்களை அழித்து போடும்படி பிசாசானவன் தந்திரங்களை போட்டான். ஆனால் இன்று நாங்கள் நம்புகிறோம், அதற்கு மீதாய் நாங்கள் அழிந்து போகாதபடி பரிசுத்தாவியானவர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்று நம்புகிறோம். ஏசப்பா, நீங்க அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். நாமத்திலிருந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.